அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்பவே சாஃப்டான chapathi எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த மெத்தடில் நம்ம மாவு பிசைஞ்சு chapathi சுடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த சப்பாத்தியை புடும்போதே உங்களுக்கே தெரியும் இந்த chapathi எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து கோதுமை மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது கூட வந்து தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் இல்லைன்னா வந்து ஆயில் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய்யே வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோடு பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் வந்து பால் ஆட் பண்ணிக்கோங்க. பாலும் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து அந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைமில் வந்து வாட்டரை நம்ம ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவுக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா வந்து மாவை ப்ரெஷர் கொடுத்து நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து chapathi ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவு பிசைறதுல பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ராங்காக உள்ள மாவே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சாஃப்டாகிடும். அந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சு அது மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் வந்து அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் chapathi வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். உடனே செய்கிறதா இருந்தாலுமே வந்து நம்ம இன்னுமே வந்து நல்லா அந்த மாவை பிசைஞ்சிடணும். உடனே செய்கிறதா இருந்தாலும் நல்லா அந்த மாவை நம்ம ப்ரெஷர் கொடுத்து நல்லா வந்து கையால் நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா நம்ம உடனே கூட வந்து செய்யலாம். நம்ம பால், எண்ணெய், நெய் இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனால chapathi வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த chapathi கட்டையில் நான் கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணி அதில் ஒரு டோவை எடுத்து நான் வந்து chapathi இப்போ வந்து தேய்ச்சிட்ருக்கேன். இதை வந்து 2 டைப்பாக வந்து நம்ம chapathi செய்யலாம். ஒன்று வந்து மடக்கு chapathi மாதிரி நம்ம ஸ்கொயர் டைப்பில் செய்யலாம். இன்னொன்றுமே வந்து நார்மலாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் செய்யலாம். அந்த ஸ்கொயர் டைப்பில் செய்கிறது வந்து கொஞ்சமாக உள்ளேயும் வந்து நெய் வச்சு அப்படியே 4 பக்கமும் அந்த சப்பாத்தியை மடித்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் layered chapathi மாதிரி இருக்கும். இதுவுமே நல்லா சாஃப்டாக வரும். இன்னொன்று வந்து நார்மலாக நம்ம ரவுண்ட் ஷேப்லேயும் வந்து செய்யலாம். கொஞ்சமாக வந்து நம்ம நெய் ஆட் பண்ணி நம்ம அந்த மாவில் வச்சு செய்கிறதுனால இன்னுமே வந்து chapathi நல்லாவே வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த மாவாக இருந்தாலும் chapathi ரொம்பவே சாஃப்டாக வரும். chapathi நம்ம தேய்க்கும் போது ரொம்பவே திக்காக இல்லாமல் ரொம்பவும் தின்னாக இல்லாமல் நம்ம ஒரு மீடியமான சைஸில் வந்து அந்த chapathi வந்து நம்ம தேய்க்கணும். அப்போ தான் வந்து chapathi ரொம்பவே வந்து சாஃப்டாக வரும். இப்போ வந்து நான் ஒரு தோசைக்கல்லில் நெய் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு சைடும் வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பராக வந்து chapathi ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் எரிக்கக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் எரிக்கக்கூடாது. மீடியமான ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி அப்படியே நம்ம திருப்பி போட்டு எடுத்தால் ரொம்பவே சாஃப்டான chapathi வந்து ரெடி ஆயிரும். இந்த சப்பாத்தியை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எப்படி அழகாக அப்படியே புஸ்ஸுன்னு உப்பி வருது அப்படின்னு. இந்த மாதிரி வந்தாலே நமக்கு ரொம்ப chapathi சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி chapathi ரொம்ப சாஃப்டாக வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து மெயினாக ரெண்டு ரீசன் தான். நம்ம வந்து மாவு பிசையும் போது பால், நெய், கொஞ்சமாக சுகர் இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனாலையும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம மாவு நல்லா பிசைகிறதுல தான் இருக்குது. ரொம்பவே நல்லா வந்து ப்ரெஷர் கொடுத்து நல்லா வந்து அந்த மாவை நம்ம பிசைஞ்சு நம்ம சுட்டோம் அப்படின்னாலும் chapathi வந்து ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.